அன்பு இளைஞர்களே, தன்னார்வ தொண்டர்களே, அன்னையின் பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் நம்முடைய தாய் மரியாளின் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய திருத்தலத்தில் வரலாற்று முறையிலே நீங்கள் இன்று மிகவும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற அன்னையின் பெருவிழா உங்களது வாழ்க்கையில் அவரது பரிந்துரையால் இறைவன் உங்களுக்கு தேவையான அனைத்து வரங்களையும் தர உங்களுக்காகவும் உங்கள் கருத்துக்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திலே இருக்கின்ற அனைத்து உறுப்பினர்களுக்காகவும் தொடர்ந்து ஜெபிக்க உங்களோடு பயணிக்கின்ற நான் இறை ஆசிரை நிறைவாக தர இப்பலியிலே மன்றாடுகின்றேன். இறையேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய தினத்திலே நமக்கு கொடுக்கப்பட்ட விவிலிய பகுதிகள் நமக்கு காட்டுகின்ற அருமையான கருத்து, அழைக்கப்பட்ட நாம் அனைவரும் அழைப்பிற்கு ஏற்ற மக்களாக வாழ எதை செய்ய வேண்டும் என்பதை வெவ்வேறுபட்ட கோணத்திலே காட்டப்படுகின்றன. எசையா ஆகமத்தில் பார்க்கின்றோம், பழைய ஏற்பாட்டிலே இறைவன் உறவாடுகின்ற முறையை புதிய ஏற்பாட்டிலே இரண்டாம் வாசகமாக யாக்கோபு எழுதிய திருமுகத்திலிருந்து கொடுக்கப்படுகின்றது அன்பின் மேன்மையை பற்றி. இன்றைய நற்செய்தியிலே அன்னை மரியாள் நமது தினசரி வாழ்க்கையில் அவள் ஆற்றுகின்ற ஒரு பெரும் பணியை ஒரு அருள் அடையாளத்தின் மூலமாக நமக்கு கொடுக்கப்படுகின்றது. அழைத்த இறைவன் அழைப்பிற்கு ஏற்ற வாழ்க்கையை வாழவும் அந்த வாழ்க்கையை சரிவர வாழ்வதற்கு அன்னை மரியாளின் பங்கு என்ன என்பதை உணரவும் இன்றைய வாசகங்கள் நம்மை அழைக்கின்றன. இன்றைய நற்செய்தியில் நாம் வாசிக்க கேட்டது இயேசுவின் பொதுப்பணியின் முதல் அருள் அடையாளம். கானாவூர் திருமணத்தில் தண்ணீரை திராட்சை ரசமாக இறைவன் அன்னை மரியாளின் பரிந்துரையால் மாற்றுகின்றார். அத்திருமணத்தில் அன்னை மரியாள் தண்ணீரை மற்றும் திராட்சை ரசமாக மாற்றவில்லை. அதைவிட மூன்று முக்கியமான மாற்றங்களையும் வழிவகுத்து அந்த வழிமுறைகளை நாம் பயன்படுத்த பின்பற்ற நம்மை அழைக்கின்றார். இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்னையின் பக்தர்களே, கானாவூர் திருமணத்தில் மரியா நிகழ்த்தும் இந்த மூன்று மாற்றங்கள் இன்று நமது வாழ்க்கையில் சாத்தியமா என்ற ஒரு கேள்வியை கேட்கும் பொழுது அன்னை மரியாள் சாத்தியம் என்று கூறி அதை எவ்வாறு நிறைவேற்றுவது என்ற வழிமுறைகளையும் நமக்கு காட்டுகின்றார்.
தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றியது ஒரு பெரும் புதுமை அருள் அடையாளம். ஆனால் அந்த மாற்றத்தோடு அன்னை மரியாள் நின்றுவிடவில்லை. இன்றைய நற்செய்தியின் பகுதியின் மூலமாக நமது வாழ்க்கையிலே நாம் மென்மேலும் பல மாற்றங்களை செய்ய முடியும் என்பதற்கு வழிவகுத்து ஒரு ஆசிரியராக நமக்கு அதை காண்பிக்கின்றார். முதல் மாற்றம் என்ன? அன்னை மரியாள் இன்று கானாவூர் திருமணத்திலே ஆற்றிய அந்த புதுமைக்கு வழிகாட்டியாக இருக்கின்ற அவர் இன்னொரு மாற்றத்தையும் நமக்கு கொடுக்கின்றார். அவர் அந்த திருமண குடும்பத்தின் தாயாக மாறுகின்ற நிலைமை. மரியாளும் இயேசுவின் சீடர்களும் திருமணத்திற்கு அழைக்கப்படுகின்றன, திருமணத்திலே பங்கு பெறுகின்றன. பங்கு பெற்ற அவர்கள் திருமணத்தில் செய்ய வேண்டிய கடமைகளையும் சீர் செய்யும் முறைகளையும் மொய் எழுதும் முறைகளையும் செய்துவிட்டு தங்களுடைய வீட்டிற்கு வரவில்லை. பொதுவாக நம்முடைய கல்யாணத்துக்கு போனால் அதான் செய்வோம். போடவுடனே முதல்ல போய் சாப்பிட்ருவோம். சாப்பிட்ட பிறகு சீர் மொய் எழுதிட்டு போய் ஒரு இப்போ தான் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அந்த காலத்துல ஃபோட்டோ கிடையாது. அது காரணம் என்னன்னா, ஃபோட்டோவில் இருந்தால் தான் அடுத்த தடவை கல்யாணத்துக்கு வராட்டினா நான் உன் வீட்டு கல்யாணத்துக்கு வந்தேனே நீ ஏன் வராமல் இருக்கேன்னு கேட்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இதுதான் நடந்து கொண்டிருக்கின்ற. இன்னொரு பகுதியிலே பார்க்கும் பொழுது கல்யாண வீட்டில் தான் மற்றவங்களை பற்றி குறைகளை பேச முடியும். மற்றவங்களை பற்றி நல்லதையும் பேசுவோம், நல்லது இல்லாதையும் பேசுவோம். அங்குதான் திருமணத்திற்கு ஆட்கள் இருந்தாலும் அதையும் தேடுவோம். நடக்குது இல்லை, எல்லாத்துக்கும் தெரியும். ஆண்களை விட பெண்கள் தான் தலையாட்டுறாங்க, ஆண்கள் சும்மா இருக்காங்க. நல்லா இருங்க, அப்படியே இருங்க நீங்கள். இந்த நிலையிலே பார்க்கும் பொழுது அன்னை மரியாள் குறை சொல்லவில்லை. திருமணத்திலே பங்கு பெற்ற அந்த அன்னை திருமணத்தில் ஒரு பெரும் குறை இருக்கின்றது என்பதை உணர்கின்றாள். எப்படி? தாய்மை நிலையிலே இருந்து அந்த திருமண குடும்பத்தின் ஒரு தாயாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த திருமணம் வைபம் நல்ல விதமாக நடப்பதற்கு நான் உறுதுணையாக இருக்க வேண்டும், அவமானம் இந்த குடும்பத்திலே ஏற்படக்கூடாது என்று. எனவே தன்னுடைய சொந்த முயற்சியால் திருமண தாய் தந்தையர்களை, மணமக்களின் தாய் தந்தையர்களை பார்த்து கேட்கவில்லை. என்ன ஓயின்னு இல்லாமல் இருக்க கஷ்டப்படுறீங்களான்னு கேட்கவே கிடையாது. நேராக தன்னுடைய மகனை பார்த்து கேட்கின்றார், சொல்லுகின்றார், திருமணத்திற்கு தேவையான திராட்சை ரசம் இல்லை என்று. மகனோ அதற்கு என்ன செய்வது என்ற ஒரு கேள்வியை இன்னும் எனக்கு நேரம் வரவில்லையே என்று கூறுகின்றார். இறையேசுவில் அன்புக்குரியவர்களே, இத்தகைய ஒரு தாய்மையை அடைந்த அன்னை அந்த குடும்பத்திற்கு ஏற்படுகின்ற அவமானத்தை தீர்த்து வைக்கும் ஒரு அன்னையாக மாற்றப்படுகின்றார். அந்த மாற்றத்தை நம்முடைய குடும்பத்திலும் அந்த அன்னை தாயாக இருந்து செய்து கொண்டிருக்கின்றார். ஆம், தாய்மைக்குரிய இயல்பை அன்னை மரியாளிடம் பல சமயங்களில் விவிலியத்திலே நாம் கேட்கின்றோம், பார்க்கின்றோம், படிக்கின்றோம். உதாரணமாக எடுத்துக்கொண்டால் எலிசபெத் அம்மா கருவுற்று இருக்கின்றார் என்பதை உணர்ந்த அவர் அவரை சந்திக்க செல்லுகின்றார். விடுமுறைக்காக கிடையாது, உணவு உண்பதற்காக கிடையாது, விருந்தோம்பலை பெறுவதற்காக கிடையாது. மாறாக அவருக்கு உதவியாக இருந்து ஒரு தாய்மை நிலையில் எவ்வாறு ஒரு மகளை, கருத்தரிக்கும் மகளை பேணி காக்க வேண்டுமோ அந்த ஒரு நிலையில் தாய்மையை பெற்ற அவர் அங்கு செல்லுகின்றார். அதே போன்றுதான் தன்னுடைய மகன் சிலுவையை சுமந்து செல்லும் பொழுது அவள் ஒரு பெரும் பார்வையாளராக செல்லவில்லை. மாறாக தன்னுடைய மகனின் தியாக அன்பில் உடன் பயணிக்கும் ஒரு தாயாக அவருடைய துன்பத்தை ஏற்றுக்கொண்டு அத்தோடு பணிக்கின்ற அந்த ஒரு தாய்மையையும் நாம் காண்கின்றோம். மூன்றாவதாக பார்க்கின்றோம், பெந்தகோஸ்து விழாவின் போது இயேசுவின் சீடர்கள் இல்லத்திலே விருந்தினராக அவர் செல்லவில்லை. பயந்து ஒளிந்து கொண்டிருந்த அந்த அறையிலே அவர்களுக்கு ஆறுதலாகவும் ஊக்கம் தரவும் ஜெபிக்கவும் மனத்திடனுடன் வருகின்ற ஆவியானவரை பெறுவதற்கு ஒரு திரு அவையின் தாயாக மாறுகின்றார். அன்புக்குரியவர்களே, அன்னைக்கு பல வகையான பெயர்களை சூடி மகிழ்கின்றோம். அன்னைக்கு கொடுக்கப்படாத தலைப்பும் கிடையாது, சீரிய பண்புள்ள பெயரும் கிடையாது. இத்தகைய அனைத்து பெயர்களிலும் மிகவும் அருமையான புனிதமான சிறந்த பெயர் என்ன என்பதை மாக்ஸ்மிலியோன் கோல்பே என்ற புனிதர் அன்னையின் மீது வைத்த பக்தியின் காரணமாக கூறுவார். கன்னி மரியாள் தாய் என்ற ஒரு முக்கியமான பெயரை பெற்றவர். தாய் என்ற நிலையில்தான் அவரை சிறப்புற நாம் வணங்குகின்றோம், அவரிடம் வேண்டுகின்றோம் என்று கூறுகின்றார். இந்த நிலையில் அந்த அன்னை தாயாக மாறுகின்றார் கானாவூர் திருமணத்திலே முதல் அருள் அடையாளத்தின் மூலமாக. அதே அன்னை நம்முடைய வாழ்க்கையிலும் அன்னையாக மட்டுமல்ல, தாயாக மட்டுமல்ல, உடன் பயணிக்கும் ஒரு தோழியாகவும் வருகின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த திருத்தலத்திலே பல ஆண்டுகளாக நீங்கள் அன்னையை போற்றி புகழ்ந்து நவநாள் மூலமாக பல நற்காரியங்களை, அன்னதானம், பல நன்மைகளை செய்து அன்னையை போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த நிலையிலே அன்னை மரியாள் ஒரு தாயாக இருந்து நம்மிடம் எதிர்பார்ப்பது என்ன என்ற ஒரு கேள்வியை நாம் கேட்க வேண்டும். நம் இல்லங்களில் அவருக்கு ஒரு பெரிய படத்தை வைத்து அவரை வணங்குவதா, அல்லது ஆலயங்களில் அவருக்காக கொடிமரம் எழுப்புவதா, அல்லது அன்னைக்கு மகுடத்தை வைத்து அழகு பார்த்து கை தட்டுவதா? இந்த கேள்வியை நாம் கேட்கும் பொழுது அவர் நம்மிடம் இருந்து எதிர்பார்ப்பது நமது வாழ்வியலில், நமது வாழ்விலே அவர் ஒன்றர கலக்க விரும்புகின்றார். தெரியாத ஒரு திருமண குடும்பத்தின் தாயாக மாறுகின்ற அவர் அவருடைய பிள்ளைகளாக இருக்கின்ற நமக்கு நமது வாழ்க்கையில் தாயாக மாற விரும்புகின்றார். அத்தகைய ஒரு தாய்மை ஸ்தானத்தை அந்த அன்னைக்கு கொடுக்க நாம் தயாராக இருக்கின்றோமா? அந்த மாற்றமானது நம்முடைய மனநிலையில் இன்று வருமா என்று பார்க்க வேண்டும். இரண்டாவதாக பார்க்கும் பொழுது மரியாள் கானாவூரில் நிகழ்த்தும் இன்னொரு மாற்றம் என்னவென்றால், பற்றாக்குறையை மிகுதியான நிறைவுக்கு மாற்றுகின்றார். திராட்சை ரசம் இல்லாத நிலையில் அபரிவிதமாக இந்த நற்செய்தியிலே படித்தோம், ஆறு கல் தொட்டிகள், ஒவ்வொரு கல் தொட்டியும் எத்தனை குடம் பிடிக்கும்? யார் எத்தனை பேரும் கேட்டீங்க பார்ப்போம், சரியா சொல்லுங்க. அதில் கூட மாதாவுக்கும் தெரியல, யோவானுக்கும் தெரியல. ரெண்டு இல்லை மூணுன்னு சொல்றாரு. ஒழுங்கா சொல்லியிருக்கலாம், மூணு இல்லைன்னு ரெண்டுன்னு சொல்லியிருக்கலாம். அப்போ ரெண்டு ரெண்டு வச்சுக்கலாம் நம்ம, சரியா? போதும், மூணு ரெண்டே போதுன்றாங்க அந்த அம்மா. சரி, வெரி குட். மூணு, சரி, மூணு மூன்று ஆறால பிறகுனா எத்தனை வரும்? பனிரெண்டா? பதினெட்டு குடங்கள் நிரம்பிய அபரிவிதமான திராட்சை ரசத்தை அன்னை பற்றாக்குறையில் இருக்கின்ற அந்த திருமணத்திலே திராட்சை ரசமானது காவேரி ஆற்றின் தண்ணீரை போன்று ஓடி, இப்போ காவேரியில் தண்ணி நிறையா போகுது, அதனால தான் சொல்கிறேன். பக்கத்தில் எங்கேயும் கூவத்துலேயும் ஓடும், அது குடிக்க முடியாது, பார்க்கக்கூட முடியாது, பக்கத்தில் போகக்கூட முடியாது. அந்த நிலையிலே இருக்கின்றோம். இதே போன்று அபரிவிதமாக அன்னை தருகின்றார். இறை இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இந்த ஒரு பெரிய மாற்றத்தை கன்னிமரியாள் செய்வதின் காரணம் என்ன? யூத முறைப்படி திராட்சை ரசமும் ஆலிவ் என்ற கொடிகின்ற ஒலிவு எண்ணெயும் அவருடைய வாழ்க்கையில் இரு முக்கிய பகுதிகளாக இருந்தன. எந்த நற்காரியங்களிலும் அர்ச்சிக்கப்படுவது ஒலிவ எண்ணெயில் இருந்து, எந்த நல்ல காரியங்களிலும் வழங்கப்படுவது திராட்சை ரசம். நம்ம ஊரில் கல்யாணம் நடந்தால் எது கொடுப்போம்? பிரியாணி கொடுப்போம். சென்னையில் கல்யாணத்தில் பிரியாணி இல்லாத கல்யாணமே கிடையாது. மற்ற பக்கத்துலாம் குறவு, இப்போ எல்லா இடத்துலையும் பிரியாணியை சிம்பிளாக போட்டுட்டு போகிறாங்க. அதே போன்றுதான் ஒவ்வொரு கல்யாணத்திலும் கொடுக்கப்படுவது திராட்சை ரசம். அதற்கு காரணம் என்ன? திராட்சை ரசம் தன்னிகத்தே மூன்று முக்கியமான குணநலன்களை கொண்டிருக்கின்றது. மகிழ்ச்சியை தருகின்றது. திராட்சை குடிச்சவங்களுக்கு தான் தெரியும், ரசம் குடிச்சவங்க நீங்களுக்கு தான் தெரியாது. பெண்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க, ஆண்கள் அதை பார்த்துக்குவாங்க. திராட்சை ரசம் குடிக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அது ஒரு நாள் ஏற்படுகின்ற மகிழ்ச்சி. இரண்டாவது, அந்த திராட்சை ரசமானது அருளின் அடையாளமாக இருக்கின்றது. இறைவனால் தூய ஆவியானவர் தரப்படுவது போல தூய வாழ்க்கைக்கு அழைக்கும் ஒரு அழைப்பின் ஒரு கருவியாக இருக்கின்றது. மூன்றாவதாக மனித வளர்ச்சிக்கு வளர்ச்சிக்கு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. அந்த வளமானது செல்வமாக இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம், பதவியாக இருக்கலாம், உடல் சுகமாக இருக்கலாம். எல்லாவற்றைக்கும் அடிப்படையாக அமைந்திருந்த காரணத்தினால் திருமணத்திலே திராட்சை ரசம் கொடுக்கப்படுகின்றது. இந்த உறவு மலையை ஏற்படுத்துவதற்கு இந்த மகிழ்ச்சியான திராட்சை ரசமும், ஆன்மீக வாழ்க்கையில் நாம் அருளை பெற இந்த திராட்சை ரசமும், பொருளாதார வழியிலே நாம் வளரவும் இந்த திராட்சை ரசம் நமக்கு கொடுக்கப்படுகின்றது அக்காலகட்டத்திலே. அவ்வாறு ஒரு முக்கியமான அந்த திராட்சை ரசம் குறைவாக இருக்கும் பொழுது புதிதாக திருமணம் செய்த தம்பதியர்களுக்கு அது ஒரு அபிஷேகமாக இல்லாமல் அபசமாக அபச குணமாக மாறுகின்ற ஒரு அவல நிலை. எனவேதான் அன்னை மரியாள் பற்றாக்குறையை கண்டு அதை நிறைவு செய்கின்றார். உறவு வழியிலும் சரி, ஆன்மீக வழியிலும் சரி, பொருளாதார வழியிலும். அன்புக்குரியவர்களே, உண்மையாக நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கின்றதா? நம்முடைய வாழ்க்கையில் ஆன்மீக வளர்ச்சி இருக்கின்றதா? நம்முடைய வாழ்க்கையில் நாம் பொருளாதாரத்தில் கவனம் செலுத்தி ஆன்மீக வாழ்க்கையை மறந்து கொண்டிருக்கின்றோமா? பணத்தின் மீது உள்ள ஆசையின் காரணமாக, செல்வத்தின் மீது கொண்டிருக்கின்ற அளவில்லாத ஒரு விருப்பத்தின் காரணமாக எத்தனை குடும்பத்தில் அமைதி இல்லாமல் இருக்கின்றது. உண்மையான மகிழ்ச்சி இருக்கின்றதா என்ற கேள்வியை பார்க்கும் பொழுது ஒரு முக்கியமான ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன்.
According to the World Happiness Index twenty twenty four, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உலகத்தில் மகிழ்ச்சியை பற்றி எடுக்கப்பட்ட ஒரு கணிப்பிலே பார்க்கும் பொழுது நூற்றி நாற்பத்தி மூணு கண்ட்ரி கண்ட்ரீஸ் நாடுகளிலிருந்து இந்த ஒரு கருத்து கணிப்பு எடுக்கப்பட்டது. அதுக்கு இந்தியாவுக்கு எந்த இடம் இருந்திருக்கும்? முதல் இடமா கடைசி இடமா? ஆ? எங்களுக்கு தெரிஞ்சா ஏன் நாங்கள் சந்தோஷமா இல்லாமல் இருப்பேன்றீங்க நீங்கள். உண்மைதான். நூற்றி நாற்பத்தி மூன்று நாடுகளுக்கு மத்தியில் இந்தியாவுக்கு கொடுக்கப்பட்ட இடம் நூற்றி இருபத்தி ஆறாவது இடம் தான். அதனால தான் நான் மகிழ்ச்சி இல்லாமல் அமைதியாக தோய்ந்து போய் உட்காந்துருக்கோம். உங்களை சொல்ல, நாடை சொல்கிறேன், நீங்களாம் மகிழ்ச்சியாக இருக்கீங்க, கைத்தட்டுறதுலேருந்து தெரிஞ்சுக்கிட்டேன். குட். அந்த நூற்றி இருபத்தி ஆறு நா பகுதி நிலையில் இருக்கின்ற நாடு பரவாயில்ல, ஏற்றுக்கலாம். ஆனால் நமக்கு முன்னால் யார் யாருக்குன்னு பார்க்கும்போது இன்னும் வெக்கமாக இருக்கு எனக்கு. நமக்கு முன்னால் வந்து சைனா அறுபதாவது இடத்துல இருக்கான், பாகிஸ்தான் நூற்றி எட்டாவது இடத்துல இருக்குது, நேபாள் தொண்ணூற்றி மூணாவது இடத்துல இருக்குது, மியன்மார் உங்கள் ஊர் தான், ம் பர்மா, அது நூற்றி பதினெட்டாவது இடத்துல இருக்கு. நான் ஒருத்தர் பையன்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், நல்லது அட்லீஸ்ட் நூற்றி இருபதாத்து ஆறு இடத்துல வந்தோமே, நூற்றி முப்பத்தி நாலில் போய் நில்லாமேன்னு சொன்னான். அதுலேயும் நம்ம வந்து ஒரு மனத்தை ஆற்றிக்கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். காரணம், உண்மையான மகிழ்ச்சி செல்வத்தில் கிடையாது, பதவியில் கிடையாது, போற்றிருக்கின்ற அணிகலன்களில் கிடையாது. உண்மையான செல்வம் இறைவனோடு கொண்டிருக்கின்ற உறவில். எனவேதான் அந்த திராட்சை ரசம் மகிழ்ச்சி கொடுக்க வேண்டுமா? அருளில் ஆன்மீக வாழையில் வளர வேண்டும். எப்பொழுது ஆன்மீகமும் இறை அருளும் நிறைந்திருந்து நாம் வாழ்க்கையை சரிவர செய்யும் பொழுது இறைவன் நம்மை சுபிட்சமாக ஆசீர்வதிப்பார், செல்வத்திலும் எல்லா வகையிலும் உடல் நலத்திலும். அப்பொழுது நம்முடைய மகிழ்ச்சி இருக்கும். எனவே இந்த இரண்டாவது மாற்றத்தை இறைவன் அன்னையின் மூலமாக இன்று கொடுக்கின்றார். பற்றாக்குறையிலிருந்து நிறைவு நிலையை அடைய. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எவ்வளவு பற்றாக்குறை நம்மிலே இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் அன்னையை பார்க்கும் பொழுது விண்ணப்பங்களை நாம் கொடுக்கின்றோம், பட்டியலிட்டு கொடுக்கின்றோம், மறந்திருந்தால் அடுத்த நாள் வரும்பொழுது கொடுக்கின்றோம். எதற்காக அந்த பட்டியல்? அன்னைக்கு தெரியாதா பிள்ளைகளுக்கு என்ன தேவை இருக்கின்றது? அதை கொடுக்கும் பொழுது அதன் மூலமாக நாம் எதை சாதிக்கப் போகின்றோம் என்ற உணர்வை பெறும் பொழுது, அன்னை இருக்கும் பொழுது என்னுடைய குறையை நிறையாகவும் நிறைவற்ற நிலையில் இருக்கின்ற என்னை பற்றாக்குறையிலிருந்து காக்கும் ஒரு அன்னையாக தாயாக இருக்கின்றார் என்ற உணர்வு ஏற்பட்டால் இன்றைய விழா உண்மையிலே பொருள் உள்ளதாக மாறும் என்பதில் நாம் கட்டாயமாக சந்தேகப்படக்கூடாது. மூன்றாவது, இறுதியாக மனமாற்றம். இது மிகவும் முக்கியமான மனமாற்றம். அன்னை செய்த புதுமையின் மூலமாக பழைய உடன்படிக்கை புதிய உடன்படிக்கையாக மாறப்படுகின்றது. எவ்வாறு என்று பார்க்கும் பொழுது இறையேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியில் நாம் வாசிக்க கேட்ட வாசகங்கள் உதவியாக வருது. இயேசு அன்னை மரியாள் திராட்சை ரசம் குறைந்து விட்டது, தீர்ந்து விட்டது என்று சொன்னவுடன் இயேசு கூறிய பதில் என்ன? என்ன பண்ணார் பதில்? எனது நேரம் இன்னும் வரவில்லை. இயேசு குறிப்பிடும் நேரத்தின் அர்த்தம் என்ன? அதுதான் புதன் புதிய உடன்படிக்கையின் துவக்கமாக இருக்கின்றது. இயேசுவின் வாழ்வு மற்றும் மறைபணி பழைய ஏற்பாட்டிலிருந்து புதிய ஏற்பாட்டை ஆரம்பிப்பதற்கு இறைவனால் அனுப்பப்பட்ட இறைமகன் எம்மானுவேல், கடவுள் நம்மோடு என்ற அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே பழைய ஏற்பாட்டிலிருந்து விடுபட்டு புதிய ஏற்பாட்டை ஏற்படுத்துவதற்கு அன்னை மரியாள் மாற்றத்தை கொண்டு வருகின்ற ஒரு காரணமாக இருக்கின்றார். நீங்களே யோசித்து பாருங்க, அந்த கல்யாணத்துல வந்து அன்னை மரியாள் மற்றவர்களை போன்று செய்ய வேண்டிய கடமையை செய்துவிட்டு வீட்டிற்கு சென்று இருக்கலாம். அவ்வாறு செய்திருந்தால் முதல் அருள் அடையாளம் கட்டாயமாக நடந்திருக்காது. அது நடந்திருக்காமல் இருந்தால் பழைய ஏற்பாட்டிலிருந்து புதிய ஏற்பாடானது, புதிய உடன்படிக்கையானது பிறந்திருக்காது. எபிரேயர் நூலிலே படிக்கின்றோம், இயேசு கிறிஸ்துவை பற்றி கூறும் பொழுது பலமுறை பல வகைகளில் முற்காலத்தில் இறைவாக்கினர் வழியாக மூதாதையரிடம் பேசிய கடவுள் இவ்விறுதி நாட்களிலே தம் மகன் இயேசு கிறிஸ்துவின் வழியாக பேசுகின்றார். இந்த முதல் அருள் அடையாளத்தின் மூலமாக புதிய உடன்படிக்கை. அம்மா, எனக்கு இன்னும் நேரம் வரவில்லையே என்ற ஒரு ஆச்சரியமான ஒரு பதிலை கூறும் பொழுது அன்னை மரியாள் கவலைப்படவில்லை, அவரோடு வாதாடவில்லை. அதை தான் பார்க்க வேண்டும். புதிய ஏற்பாட்டிற்கு வழிவகுக்கின்றால் என்ன சொல்லுகின்றார்? அங்கு இருக்கின்ற வேலையாட்களை பார்த்து என்ன சொல்றாரு?
ரைட்டா சொல்லிட்டீங்களா? எனக்கு ஒன்றும் காதுல கேட்கல. அவர் சொல்வதையெல்லாம் என்ன அர்த்தம் அதுனா, அவர் கட்டாயம் செய்வாரு, தயங்குறாரு. தாய்மை என்ற முறையிலே நாம் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், புதிய உடன்படிக்கையை நான் ஏற்படுத்த வேண்டும் என்று உங்களை அழைக்கின்றார். அவர் சொல்வதையெல்லாம் நீங்கள் செய்யுங்கள். அதுதான் புதிய உடன்படிக்கையின் கருவாக முக்கியமான கருத்தாக இருக்கின்றது. இறையேசு அன்புக்குரியவர்களே, இன்றைய காலகட்டத்திலே அவர் சொல்வதை செய்ய நாம் அழைக்கப்படுகின்றோம். அதற்கு மாற்றம் தேவை, அதற்கு நல்ல எண்ணம் தேவை, நல்ல விருப்பம் தேவை, விட்டு கொடுக்கும் மனப்பான்மை தேவை. சமுதாயத்தில் ஏற்படும் ஊழல்கள், சமுதாயத்தில் இருக்கின்ற அவல நிலை மாற வேண்டும் என்றால் அன்னை மரியாளோடு சேர்ந்து நாம் ஒன்றாக பயணிக்கும் பொதுப்பணியை ஏற்றுக்கொள்ள வேண்டிய காலம் வந்துவிட்டது. அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள். அதை நற்செய்தியிலே நாம் பார்க்கின்றோம், படித்துக் கொண்டிருக்கின்றோம். இறை வார்த்தை எத்தகையான தாக்கத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கொடுக்கின்றது என்பதை இன்று யோசிக்க வேண்டும். அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று கூறுகின்றவர் அன்னை மரியாள். அவர் யார்? கிறிஸ்து. கிறிஸ்துவின் சீடர்களாக இருக்கின்ற நாம் அந்த புதிய உடன்படிக்கையின் மக்களாக மாறி நம்மிடையே இருக்கின்ற பிளவுகள், நம்மிடையே இருக்கின்ற வேறுபாடுகள், நம்மிடையே இருக்கின்ற பாவ நிலைகள், நம்மிடையே இருக்கின்ற வறிய நிலையை உணர்ந்து அவர் காட்டுகின்ற அன்பு வழியிலே, தியாக வழியிலே பயணிக்கும் பொழுது ஒரு மாற்றத்தை நம்மால் நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய பங்கிலே, நம்முடைய சமுதாயத்திலே கொண்டு வர முடியும் என்பதை நாம் இன்று உணர வேண்டும். எனவே இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இத்தகைய அருமையான மரியன்னை நமக்கு இன்று வழிகாட்டியாகவும் ஆறுதலாகவும் பரிந்து பேசுபவராகவும் எல்லாவற்றிற்கும் மேலாக மாற்றத்தை கொண்டு வருகின்ற ஒரு மருத்துவராகவும் கொடுக்கப்பட்டிருக்கின்றார். மரியாளின் தாய்மை நம்மை அவருக்கு அர்ப்பணிக்க அழைக்கின்றது. அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்ற கிறிஸ்துவின் வார்த்தைக்கு நாம் செவிபட அன்னை மரியாள் அதை பயன்படுத்தி நம்மை இன்று அழைக்கின்றார்.
வேளாங்கண்ணி ஆரோக்கிய அன்னை செய்த புதுமைகள் என்ன? முதல் புதுமை, கடலிலே தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற மாலுமிகளுக்கு நல்ல விதமாக கரை சேர்வதற்கு அழைத்து வருகின்ற அன்னை, நமது வாழ்க்கையிலே நாமும் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றோம் பல காரணங்களாக. உடல் உள்ள ஆன்மீக பலவீனங்கள் காரணமாக தத்தளித்துக் கொண்டிருக்கின்றோம். மகளே, தாயாக இருந்து உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை எவ்வாறு திராட்சை ரசத்தை நான் தண்ணீரிலிருந்து கொண்டு வந்தேனோ அதே போன்று பலவீனமாக இருக்கின்ற நீ பலமுள்ள கிறிஸ்துவின் சீடராக மாற்ற உன்னை காக்க நான் காத்து கொண்டிருக்கின்றேன். இரண்டாவது புதுமை, முடவனாக இருந்தவனுக்கு உடல் நலத்தை தருகின்றது. இங்கு வந்திருக்கின்ற எத்தனை சகோதர சகோதரிகள் உடல் நலத்திற்காக வந்திருப்பீர்கள்? வாழ்க்கையில் அதையும் தர அன்னை மரியாள் அந்த முடவன் சிறுவனுக்கு கொடுத்த அந்த புதுமையை நமக்கும் செய்ய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த தயாராக இருக்கின்றார். அடுத்தபடியாக குறைந்த அந்த பால் குடத்தை தவித்து கொண்டிருக்கும் அந்த பால் விற்கும் சிறுவனுக்கு நிறைந்த பால் பொங்கும் ஒரு குடத்தை தருவது அன்னை மரியாள் பற்றாக்குறையிலே இருக்கும் நமக்கு நிறைவை தருவதற்கு பற்றாக்குறையை நீக்க தயாராக இருக்கின்றார். ஆன்மீக வாழ்க்கையில் பற்றாக்குறை, மகிழ்ச்சியிட்ட நிலையில் பற்றாக்குறை, நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் பற்றாக்குறை இருக்கின்ற இந்த நிலையிலே அதை போக்கி நிறைவை தர அழைக்கின்றார். இறுதியாக செல்வம் படைத்த அந்த பெருமானை அன்னையின் பாதத்தில் சேர்க்கின்றார். செல்வம் மட்டும் வாழ்க்கையில் எல்லாம் சாதிக்க முடியாது. இறை அருள் தேவை. அதை அன்னை மரியாள் அந்த செல்வத்திற்கு கொடுத்து உண்மையான மகிழ்ச்சியின் மாற்றத்தை அவருக்கு கொடுக்கின்றார். எனவே அன்புக்குரிய அருட் சகோதரிகளே, மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். சாஸ்திரி நகருக்கு வரும்போதெல்லாம் எனக்கு ஒரு புதிய தெம்பு ஏற்படும். ஏன்னா எங்கள் தாத்தா அங்கே தான் பிறந்து, பிறக்கலை, இங்கே பிறந்தார். மரித்து அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது வந்து உங்கள் நாட்டில் தான், அந்த காலத்தில் இதில் தான், ரங்கூன் பக்கத்தில். அதனால் அங்கே போகும் பொழுதெல்லாம் ஒரு புது உணர்வு எனக்கு ஏற்படும். எதற்கு சொல்லுகின்றேன் என்றால், அந்த விசுவாசத்தை நீங்கள் இங்கு கொண்டு வந்து நம்முடைய நாட்டிலே நம்முடைய மக்களாக நீங்கள் கொடுக்கும் பொழுது அன்னைக்கு செய்கின்ற இந்த ஒரு பெரிய வணக்கமும் அவருக்கு செலுத்துகின்ற ஆராதனை இல்லாத ஒரு இறை அன்பை காட்டுகின்ற அந்த நிலையும் பக்தி முயற்சிகளும் என்றுமே உங்களிடம் வளர வேண்டும். நம்முடைய உயர்மறை மாவட்டத்தில் இந்த பங்கானது பெசன்ட் நகர் அன்னையோடு இணைந்து பயணிக்கின்ற ஒரு பங்காக இருக்கின்றது. அதனால தான் ஆயருக்கு ஒரு தலைவலி எப்பொழுதும் இங்கே கொடியேற்றுவதா அங்கே கொடியேற்றுவதா, இங்கே கொடியே இருக்கிறதா அங்கே கொடியேற்கிறதா, கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சுருந்தீங்கன்னா ரெண்டையும் செய்வேன். ஆனால் நீங்கள் எல்லாமே ஒரே இடத்துல இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் கொடியேற்றணும், எட்டாம் தேதி தான் இறக்கணும், நான் என்ன செய்ய முடியும்? அதனால் வந்து கொடியேற்றுவதற்கு அங்கு சென்றேன், கொடியை இறப்பதற்கு இங்கே இறக்குவதற்கு இங்கு வந்திருக்கின்ற எப்படி இருந்தாலும் அதே ஆரோக்கிய அன்னை. மாற்றத்தை விரும்பும் ஆரோக்கிய அன்னை தண்ணீரை மட்டும் திராட்சை ரசமாக தன்னுடைய மாற்ற மகனை மாற்ற சொல்லவில்லை, உங்களையும் மாற்ற அழைக்கின்றார். மனதை திறப்போம், அவருடைய அருளை நாடுவோம், அவருடைய பரிந்துரையால் எல்லாவற்றையும் பெறுவோம். இத்திருப்பலியின் மூலமாக இறைவன் அன்னையின் வழியாக அவரது அரவணைப்பில் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.